சுரா கைடு TNPSC போட்டித் தேர்வுக்கான புதிய பதிப்பு. Latest new question paper pattern அடிப்படையில் உருவாக்கப்பட்ட ஒரே கைடு சுராஸ் TNPSC guide. எளிய முறையில் TNPSC தேர்வில் வெற்றி பெற சுராஸ் கைடு தான் ஒன்லி சாய்ஸ். தற்போது அனைத்து புத்தக கடை மற்றும் புத்தக கண்காட்சிகளிலும் கிடைக்கும்.
Wow, onion dosa. My choice is always onion dosa. Vegetable dosa. It's my choice. Podi dosa. My choice is podi dosa. Wow, masala dosa. It's always my choice.
Dosa வகைகளில் ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு சாய்ஸ் இருக்கலாம். ஆனால் எல்லா வகை தோசைகளுக்கும் ஒரே சாய்ஸ் இதயம்.
இது வந்து ரிசர்வ் வார்டுங்கய்யா. ஒரு 35 வருஷமா எங்களுக்கு அடிப்படை வசதிகள் எதுவும் கிடையாது. 2 ஏக்கர் நிலத்துல சாக்கடை டிரைனேஜ் உடஞ்சி சாக்கடை தண்ணி தேங்குது.
ஹாஸ்பிட்டலுக்கு போனாக்கா அங்க ஓடு இங்க ஓடு இங்க சீட்டா வாங்குன்றாங்க. நாங்க இல்லாதவங்க என்ன பண்றது?
ஊடே கிடையாது சார். தார் ரோடு போட்டு.
எல்லாம் போறதுக்கெல்லாம் சின்ன சின்ன பசங்க தான்
அதை பாருங்க, வெளியே பாருங்க, தார் ரோடு தெரிஞ்சு பாருங்க.
tirupathur மாவட்டம் sivarajpet பகுதியில் சுமார் 2000க்கும் மேற்பட்ட குடும்பங்கள் வசித்து வருகின்றன. இப்பகுதியில் கழிவுநீர் கால்வாய் வசதி இல்லாத காரணத்தால் வீடுகளிலிருந்து வெளியேறும் கழிவுநீர் அதே பகுதியில் உள்ள 2.5 ஏக்கர் காலி இடத்தில் தேங்கி நிற்கிறது. இதனால் காலரா போன்ற உடல்நல பிரச்சினைகள் ஏற்படுகின்றன. ஒரு வாரம் 10 நாளுக்கு ஒருமுறைதான் தண்ணீர் வருகிறது. 30 ஆண்டாக சாலை வசதியும் இல்லை. இதுபற்றி பலமுறை அதிகாரிகளிடம் மனு அளித்தும் நடவடிக்கை எடுக்கவில்லை. இதனால் கொந்தளிப்பில் இருந்த மக்கள் திருப்பத்தூர் வழியாக ஜலகாம்பாறை செல்லும் அரசு பஸ்ஸை மெயின் ரோட்டில் சிறைபிடித்து சாலை மறியலில் ஈடுபட்டனர்.
இது வந்து ரிசர்வ் வார்டுங்கய்யா. ஒரு 35 வருஷமா எங்களுக்கு அடிப்படை வசதிகள் எதுவும் கிடையாது. சாலை வசதி கிடையாது, கழிவு நீர் வசதி கிடையாது, குடிநீர் வசதி கிடையாது. நாங்களும் மனு கொடுத்து கொடுத்து கேட்டு கேட்டு போராடிட்டோம். இதை பாருங்க, பக்கத்துலேயே 2 ஏக்கர் நிலத்துல சாக்கடை டிரைனேஜ் உடஞ்சி சாக்கடை தண்ணி தேங்குது. 2-3 வருஷமா தேங்குது. நான் ஒரு 2 வருஷமா பெட்டிஷன் கொடுத்துனுக்குறேன் நான்.
பசங்களுக்கெல்லாம் ஜுரம், பெரிய ஆளுங்களுக்கும் ஜுரம். கொசு காவா கட்டினா தானே வீட்டு முன்னாடி இருக்கிறதுக்கு நல்லா இருக்க முடியும்.
இது வரைக்கும் எந்த நடவடிக்கையும் இல்லை.
கொசு எல்லாம் ஃபுல்லா வீட்டுக்குள்ள வருதுனாக்கா ஒரு ஜுரம் வருதுனாக்கா என்னத்துக்கு வராதாக்கும்? ஹாஸ்பிட்டலுக்கு போனாக்கா அங்க ஓடு இங்க ஓடு இங்க சீட்டா வாங்குன்றாங்க. நாங்க இல்லாதவங்க என்ன பண்றது? வசதியா இருக்கிறவங்க பரவாயில்ல, இல்லாதவங்க என்ன பண்ணுவாங்க? அது எதனா ஒழுங்கா கட்டி கொடுத்தாதானே சாக்கடை தண்ணி வந்து பின்னாடி நிக்காதாக்கும்.
இந்த பக்கத்துல பாருங்க ஐயா, யாருமே இல்லாத இடத்துல தார் ரோடு போட்டுக்கிறாங்க. 30 பிளாட் யாருமே கிடையாது, வீடே இல்லை, தார் ரோடு போட்டுக்கிறாங்க.
காவா கட்டி கொடுங்க எங்களுக்கு, தண்ணி நேரா போட்டோம்.
போலீசார் வந்து உறுதியளித்ததன் பேரில் கிராமத்தினர் கலைந்து சென்றனர்.
ஊடே கிடையாது சார், தார் ரோடு போட்டு.
எல்லாம் போறதுக்கெல்லாம் சின்ன சின்ன பசங்க தான்
அதை பாருங்க, வெளியே பாருங்க, தார் ரோடு தெரிஞ்சு பாருங்க. 30 பிளாட்.
நேரா போகும்.
இங்க வந்துட்டு எந்த ஒரு அடிப்படையான வசதிகளும் இல்லை. காவ வந்து இங்க இருந்து அந்த ஸ்கூல் ஜானகி பொன்சாமி ஸ்கூல் வரையும் ஹாஸ்பிட்டல் கழிவு குப்பைங்க, அப்புறம் நகராட்சிக்காரங்களே இங்க வந்து வாரிட்டு எல்லாம் கொண்டு போய் அங்கதான் கொட்டுறாங்க. இங்க இருந்து லாஸ்ட் வரையும் நம்மளால சுவாசிக்க முடியல. இங்க இருக்கிற சிவராஜ்பேட்டையிலே 20 பொம்பளைங்களுக்கு கால்ரா வந்திருக்குது. குடிக்கிற தண்ணியில வந்து மோரி தண்ணி கலந்து வருது. நாங்க எத்தனையோ வாட்டி சொல்லிட்டோம், மனு கொடுத்துருக்குறோம், யாரும் சரியானபடி நடவடிக்கை எடுக்கல. நகராட்சி ஆணையரும் கலெக்டரும் வந்துட்டு எங்களுக்கு வந்துட்டு அடிப்படை வசதி செஞ்சு கொடுக்கணும். காவா வந்து எங்களுக்கு கட்டி கொடுக்கணும். ரோடு வந்து சரியில்லை. உள்ள வந்துட்டு 10 வருஷமா ரோடு போடுறேன் போடுறேன்றாங்க, யாரும் வந்து போட்டு கொடுக்கல. அந்த டைமுக்கு வந்துட்டு மட்டும் பேசிட்டு போறாங்க எல்லாருக்கிட்டையும், அதுக்கப்புறம் வர்றதில்ல யாரும். அதனால வந்து நாங்க கை கும்பிட்டு கேக்குறோம், எங்களுக்கு வந்து அடிப்படை வசதி செஞ்சு கொடுங்க.